வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நிலம் வெளுக்க நீர்தான் உண்டு, நீர் வெளுக்க மீன்தான் உண்டு. நிலம் வெளுக்க நீர்தான் உண்டு, நீர் வெளுக்க மீன்தான் உண்டு, மனம் வெளுக்க எதுதான் உண்டு, நபியே உன் வேதம் உண்டு. Allah Allah அல்லா அல்லா, நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா அல்லா. இந்த பாட்டு மிக பிரமாண்டமான வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த பாட்டுக்கு இணையான ஒரு பாட்டை நம்மளால சொல்லவே முடியாது. ஒரு அட்டகாசமான ஒரு பாட்டு. இந்த பாட்டு இடம்பெற்ற திரைப்படம் வந்து முகமது பின் துக்ளக். இந்த முகமது பின் துக்ளக் வந்து சோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷத்துல ஒரு நாடகமா போடுறாரு. இந்த நாடகம் மிகப்பெரிய வரவேற்பை பெறுது. ஏன் இந்த படமா பண்ணக்கூடாது அப்படின்னு சோ அவர்களுக்கு ஒரு ஆசை. அதனால இந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது வருஷம், மூணு வருஷம் கழிச்சு இந்த படத்தை சினிமாவாக்குறாங்க. அப்படி சினிமாவாக்கும் போது சோ, Manorama, உஷாநந்தினி அப்படின்னு நிறைய பேர் இந்த படத்துல நடிக்கிறாங்க. இந்த Allah Allah இந்த பாட்டை வந்து Kavingar Vaali எழுதுறாரு, M S Viswanathan தான் இசையமைக்கிறார். சரி, இப்ப எதுக்கு இந்த விஷயம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமும் சோவுக்கே உண்டான குறும்பு, சோவுக்கே உண்டான குசும்பு ஒன்ன சொல்லணும். அதுக்காகத்தான் இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பாட்டு. M S Viswanathan கிட்ட இசையமைக்கிற பொறுப்பை கொடுத்தாச்சு. அவர் வந்து சுச்சுவேஷனுக்கு தகுந்தபடி பாடலாசிரியர் Vaali யை கூப்பிட்டு பாட்டெல்லாம் கேட்டு வாங்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல இந்த சுச்சுவேஷனை சொன்ன உடனே அல்லா அல்லா நீ இல்லாத உலக இல்லை அப்படின்னு அந்த பாட்டை வரிகளை Vaali அவர்கள் எழுதிட்டார். எழுதின உடனே சோவுக்கும் இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆஹ் விசுனே இந்த பாட்டு ரொம்ப பிரமாதமா இருக்குண்ணா அப்படின்னு சோ சொல்லிட்டாரு. கவிஞரை ரொம்ப பிரமாதம் அப்படின்னு Vaali ட்டையும் சொல்லியாச்சு. அடுத்தாப்புல M S Viswanathan அவர்களுக்கு இந்த பாட்டை வந்து உடனே தன்னுடைய உதவியாளரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நாகூர் ஹனீஃபாவை நான் வர சொன்னேன், ஒரு பாட்டு இருக்கு பாடணுமான்னு சொல்லி வர சொல்லுங்க. உதவியாளரை M S Viswanathan கூப்பிட்டு Nagoor Haneefa அண்ணனுக்கு ஒரு நல்ல பாட்டு இருக்கு, அவரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே சோ வந்து இருங்க இருங்க அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாரு. விசுனா என்னன்னா அது, ஆஹ் ஏன் அப்படின்னு, இந்த பாட்டை ஹனீஃபா பண்ணா ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
இல்லைன்னா ஹனிஃபா வந்து இந்த மாதிரி பாட்டுனாலே ஹனிஃபா தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த பாட்டு நீங்க ஹை பிச்சில் பாடினாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்க உங்களுக்கு தான் ஹை பிச்சு ரொம்ப பிரமாதமாக வருது, அதனால ஹை பிச்சில் நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லி எம் எஸ் விஸ்வநாதனை பாட சொல்லி சோ சொல்றாரு. MSV என்ன சொல்றாரு, இந்த பாட்டு ஹனிஃபா பாடினாதான் நல்லாயிருக்கும், விட்டு பேசாம, நீங்க பாடினாதான் நல்லாயிருக்கும், இப்போ அதை பேசாம கேட்டுட்டு பாடுங்க அப்படின்னு சொல்ற. இந்த வாக்குவாதம் போயிட்டே இருக்கு. Kavingar Vaali அவர்களுக்கும் அந்த எம் எஸ் விஸ்வநாதனுடைய உதவியாளர்களுக்கும் பெரிய தர்ம சங்கடமா இருக்கு, என்னடா இதுன்னு. ஆஹ் சோ சொல்றதின்படி பார்த்தாக்க இந்த பாட்டை ஹை பிச்சில் MSV பாடினாலும் சூப்பராக தான் இருக்கும். எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா சொல்றதுபடி பார்த்தாக்க இந்த பாட்டை வந்து ஹை பிச்சில் Nagoor Haneefa பாடினாருனாக்கா இன்னும் ரொம்ப பிரமாதமாக தான் இருக்கும். என்னடா இது அப்படின்னு இருக்கும்போது இந்த சண்டை தீரவே இல்லை, யாருமே வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு உடனே டக்குன்னு சோ என்ன பண்றாரு, சரி ஒன்று செய்வோம், சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம், அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு. ஆ சீட்டு குலுக்கி போ, சீட்டு குலுக்கி போடியா, சீட்டு குலுக்கி போ அப்படின்னு எம் எஸ் விஸ்வநாதன் அதுக்கு ஒத்துக்கிறாரு. உடனே சீட்டில் சின்ன பேப்பரில் ரெண்டு சீட்டில் பேர் எழுதி ரெண்டு சீட்டை அப்படி போடுறாரு. எடுத்தா எம் எஸ் விஸ்வநாதன் அப்படின்னு, நீங்கள் தான் பாடணும்னு அந்த அல்லாவே சொல்லிட்டான், நீங்கள் பாடுங்க அப்படின்ட்டுலாம் சொன்ன உடனே அந்த பாட்டை எம் எஸ் விஸ்வநாதன் பாடுறாரு. இன்னைக்கு படத்துல வந்திருக்கு. அந்த அந்த பாட்டை தான் நம்ம இன்னி வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோம். எம் எஸ் விஸ்வநாதன் எந்த அளவுக்கு பாடிப்பாருன்னு. முகமது பின் துக்ளக் படமும் ஹிட் அடிச்சிச்சு. முக்கியமா இந்த அந்த படம் ஹிட் அடைஞ்சதுக்கு அந்த அரசியல் பகடிகள் மட்டும் இல்லாம இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளே பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்றேன். பகடிகள் எல்லாத்தையும் தாண்டி, அரசியல் கிண்டல் கேலி இதெல்லாத்தையும் தாண்டி இந்த படம் வெற்றியடைய இந்த அல் Allah Allah MSV அவர்கள் பாடிய Vaali எழுதிய அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிளே பண்ணுச்சு, ரொம்ப ரொம்ப ஹிட் அடிச்சிச்சுன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த முகமது பின் துக்ளக் விழா ஒன்று நடந்தது, வெற்றி விழா அப்படின்னு நடந்தது. அந்த விழாவுக்கு நிறைய பேர் பிரமுகர்களெல்லாம் வந்திருக்காங்க. அந்த சமயத்துல சோ வந்து மேடையில பேசுறாரு. அப்படி சோ மேடையில பேசும்போது, நான் விசுவை ஏமாத்திட்டேன், விசு என்னைய மன்னிக்கணும் அப்படிங்கிறார். உடனே விஸ்வநாதனுக்கு MSV ஐயாவுக்கு அதிர்ச்சி. அவரு ஸ்டேஜில இருந்து அப்படியே எட்டி சோவை பார்க்குறாரு, மைக்கில் நிற்கிற சோவை பார்க்குறாரு, மைக்கிட்ட நிற்கிற வாலியிலேருந்து எல்லாருக்குமே அதிர்ச்சி. இந்த பாட்டு அல்லா அல்லான்னு பெரிய ஹிட் ஆயிருக்க, இந்த பாட்டை வந்து Nagoor Haneefa பாடணும்னு சொன்னாரு. Nagoor Haneefa குரல் மேல எனக்கு பெரிய காதல் உண்டு, நாகூர் ஹனீஃபாவோட பாட்டுக்கு நான் அடிமை தான் நான். ஆனா இந்த பாட்டை வந்து MSV பாடினா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன். ஆனா MSV அண்ணன் வந்து இந்த பாட்டை வந்து ஹனீஃபா பண்ணாதான் நல்லா இருக்கும்னு அவர் அவ்வளவு பெருந்தன்மையா சொன்னாரு. நான் சொல்றேன் நீங்க பாடினா நல்லா இருக்கும்னு. எனக்கு வழக்கமா Nagoor Haneefa இந்த மாதிரி பாட்டு பாடுவாரு. ஆனா MSV இந்த பாட்டை பாடினா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன் நானு. ஆனா அவர் ஒத்துக்கல, ரெண்டு நானும் ஒத்துக்கல. அவர் வந்து நாகூர் ஹனீஃபான்னு சொன்னதையும் நான் ஒத்துக்கல, நான் வந்து நீங்களே பாடுங்கன்னு சொன்னதையும் MSV ஒத்துக்கல. அதனால சீட்டு குலுக்கி போடலாம் அப்படின்னு பார்த்து சீட்டு குலுக்கி போட்டோம். சீட்டு குலுக்குனதுல வந்து MSV அப்படின்னு வந்துச்சு. உடனே MSV பாடிட்டாரு. நான் இப்போ ஒரு விஷயத்த சொல்றேன், அந்த ரெண்டு சீட்லேயுமே நான் M S Viswanathan தான் எழுதியிருந்தேன் நான். அது விஸ்வனனுக்கு யாருக்குமே தெரியாது. அதனால விஸ்வ விஸ்வ நான் வந்து என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இதுல வந்து ஒரு டாக்டிஸ், ஒரு தந்திரம் தான் இது அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு அந்த பாடல் காலம் கடந்தும் வெற்றி அடைஞ்சிருக்கு. இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடலா இருக்கு பாருங்க. அது வந்து Nagoor Haneefa பாடியிருந்தாலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். அதே போல ஹை பிச்சில் பிரமாதம் பண்ணக்கூடிய MSV அவர்களும் அவர் ஹை பிச்சில் பாடினது பயங்கர தாக்கத்தை தான் ஏற்படுத்திடுச்சு. இருந்தாலும் கூட இந்த Allah Allah அந்த பாட்டுக்குள்ளார ஒரு இப்படியான ஒரு சுவாரஸ்யம், சோவுடைய குறும்பு குசும்பு இதெல்லாம் கொட்டிகிட்டு இருக்கிறதுனால இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள் நம்ம சேனலை. வணக்கம் நண்பர்களே.